Grace Tabernacle apostolic church உள்ளான மனிதன் புதிய நாளுக்குள் அனுதின தியானம். செவ்வாய்க்கிழமை, டிசம்பர் மாதம் 24ஆம் தேதி 2024ஆம் ஆண்டு. இன்றைய தியான தலைப்பு தேவனுக்கேற்ற கிரியைகள். இன்றைய தியான வசனம் யோவான் 6ஆம் அதிகாரம் 29ஆம் வசனம். அவர் அனுப்பினவரை நீங்கள் விசுவாசிப்பதே தேவனுக்கேற்ற கிரியையாயிருக்கிறது என்றார். தியானம். அக்காலத்திலே வனாந்தரத்தின் வழியாக சென்று கொண்டிருந்த ஜனங்கள் வானத்திலிருந்து பொழிந்த மன்னாவை புசித்தார்கள். ஆண்டவராகிய இயேசுவின் போதனையை கேட்டுக்கொண்டிருந்த ஜனங்கள் பலுகிப் பெருகின அப்பங்களை புசித்தார்கள். அந்த உணவால் அவர்கள் சரீரத்தில் ஏற்பட்ட பசி அடங்கியது. ஆனால் அவர்கள் ஆத்துமாவோ இளைப்பாறுதலை காணவில்லை. அவர்கள் மாமிச இச்சை நிறைந்தவர்களாயிருந்தார்கள். வனாந்திரத்திலே மன்னாவை உண்டவர்கள் தங்களை வழிநடத்திச் சென்ற மோசேக்கு எதிராக கலகம் பண்ணினார்கள். ஆண்டவர் இயேசுவின் போதனையை கேட்டும் உணர்வடையாமல் இருந்தவர்கள் அப்பம் உண்ட பின்பு ஆண்டவர் இயேசுவுக்கு எதிராக கலகம் பண்ணினார்கள். அவர்கள் அதனால் தங்கள் வயிற்று பசியை ஆற்றினார்களே தவிர ஆன்மீக விடுதலையை பெற்றுக்கொள்ளவில்லை. இன்றைய நாட்களிலும் ஆண்டவராகிய இயேசுவே நம் வயிறார உண்ணும்படி நம்மை போஷிக்கின்றார். அதை ஏனென்று உணராமல் வயிறார உண்ணும் ஆகாரத்தையே நாடி தேடுவோமாக இருந்தால் வனாந்திரத்தில் இருந்தவர்கள் போலவும் வயிறாரும்படி ஆண்டவர் இயேசுவை பின்பற்றிய ஜனங்களைப் போலவும் நாம் ஆண்டவராகிய இயேசுவின் வார்த்தைகளால் உண்டாகும் ஆன்மீக விடுதலையை அற்பமாக எண்ணிவிடுவோம். ஜீவ அப்பம் நானே. உங்கள் பிதாக்கள் வனாந்திரத்திலே மன்னாவை புசித்திருந்தும் மரித்தார்கள். இதிலே புசிக்கிறவன் மரியாமல் இருக்கும்படி வானத்திலிருந்து இறங்கின அப்பம் இதுவே. நானே வானத்திலிருந்து இறங்கின ஜீவ அப்பம். இந்த அப்பத்தை புசிக்கிறவன் என்றென்றைக்கும் பிழைப்பான். நான் கொடுக்கும் அப்பம் உலகத்தின் ஜீவனுக்காக நான் கொடுக்கும் என் மாம்சமே என்று மீட்பராகிய இயேசு கூறியிருக்கின்றார். எனவே அழிந்து போகின்ற போஜனத்திற்காக அல்ல, நித்திய ஜீவன் வரைக்கும் நிலை நிற்கின்ற போஜனத்திற்காகவே கிரியை நடப்பியுங்கள். அருமையான சகோதர சகோதரிகளே, கல்வி, வேலை, அந்தஸ்து, ஆஸ்தி என்று அழிவுக்குரியவைகளிலே தங்கி வாழாமலும் அவைகளையே உங்கள் வாழ்வில் நாடி தேடாமலும் நித்திய வாழ்விற்கு வழிகாட்ட இந்த பூமிக்கு வந்த ஆண்டவர் இயேசுவை விசுவாசியுங்கள். அவரை விசுவாசித்தால் அவர் கூறிய வழியிலே நடவுங்கள். அவர் நம்முடைய தேவைகள் என்னவென்று அறிந்திருக்கின்றார். ஜெபம் செய்வோம். இரட்சணியத்தை இந்த உலகத்திற்கு அனுப்பிய ஜீவனுள்ள பிதாவே, இந்த உலகில் உள்ள வழிகாட்டிகளை அல்ல, நீர் அனுப்பிய வழிகாட்டியாகிய உம்முடைய திருக்குமாரனின் வழியிலே என்னை நடத்திச் செல்வீராக. இரட்சகர் இயேசு வழியாக ஜெபிக்கின்றேன். ஆமேன். மாலை வாசகம் மத்தேயு 12ஆம் அதிகாரம் 50ஆம் வசனம்.